அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் Kannan Murugesan, கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம ஒரு 2025ல் வீடு கட்ட போகிறோம்னா கடைபிடிக்க வேண்டிய, நம்ம செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் பற்றி வீடியோ பார்த்தோம். அதில் இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது பிளான். நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணணும், ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு வீடு கட்ட போகிறோம்னாலே ஒரு பிளான் கண்டிப்பாக நம்ம வேணும். ஒரு பிளானே இல்லாமல் ஒரு வீடு எப்படி நம்ம கட்ட முடியும் இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு திருப்தி அமையுமானா கண்டிப்பாக அமையாது. அதனால் பிளான்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு, ப்ராப்பரான வாஸ்து பிளானு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் வருது. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம வந்து வீடு கட்டணும்னு ஒரு பிளான் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கலாம், இல்லை சொந்த வீட்டில் இருக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கனவு இல்லம், ஒரு சிறப்பான வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப நம்மளோட இடம் இருக்குது. நம்ம வந்து இடம் வாங்கும் போதே நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் இடம் வாங்கியிருப்போம். நம்மளுக்கு எந்த பக்கம் பார்த்து வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் இடம் வாங்குகிறோம். அப்போ இந்த இடத்த பொறுத்து பிளான் போட போகிறோம். இப்போ பிளான் போடணும். யார்கிட்ட பிளான் போடலாம் அப்படின்னாக்கா, நல்லா ப்ராப்பராக நீங்கள் வந்து வாஸ்துவில் நிறைய முறைகள் இருக்குது. இப்போ வந்து வாஸ்து முறைகளில் வந்து நம்ம போடுறோம். மனையடி இருக்குது. மனையடி மட்டும் வச்சு போடுவாங்க. வெளி அளவுகள், உள்ளளவுகள் மனையடி வச்சும் போடுவாங்க. குழிக்கணிதம் இருக்குது. குழிக்கணிதத்துலேயும் பார்த்திங்கன்னா 34 அங்குலத்துக்கு 34 அங்குலம் பெரும்பான்மையாக நாங்கள் எல்லாருமே பயன்படுத்துகிறது, பின்பற்றுறது அதுதான். 36க்கு 36ம் இருக்குது. அது மாதிரி குழிக்கணிதத்துலேயும் வகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பழமையான முறைன்னு சொல்கிற 16 திசைகளை வந்து நம்ம வீட்டில் பொருத்தி அந்த 16 திசைகள்லேருந்து வர கூடிய கோடுகள்லேருந்து புள்ளிகள், முக்கிய புள்ளிகள்னு சொல்லுவாங்க, மர்ம பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம வரைபடங்கள் பண்ணலாம். மர்ம பாயிண்ட்ஸு வச்சு, அது மட்டும் இல்லாமல் குழிக்கணித முறைகள் படியும் நீங்கள் வந்து சிறப்பாகவும் பண்ணலாம். அது வீடு கட்டுற உங்களுடைய சொந்த விருப்பம் அது. இப்போ நம்ம இந்த மாதிரி முறைகள் வந்து பண்ணுறோம். இந்த மாதிரி முறைகள் நிறைய பேர் செய்கிறாங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து, ஏன்னா இப்போ வீடு கட்ட போகிறீங்க, உங்களுக்கு விஷயங்கள் தெரியாமையும் இருக்கும். இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கான்னு தெரியாமையும் செஞ்சதுக்கப்புறம் ஐயோ இது தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, இந்த விஷயம் தெரியாது சார், இல்லை முன்னாடியே நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறோம். எதனாலனா இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வரைபடம் போகிறதுல இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எந்த முறைகள் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயங்கள் நீங்கள் என்ன கூகுள் பண்ணால் கூட உங்களுக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த முறையில் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு முதல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணுறது நல்லது தானே. இன்றைக்கி ஒரு ஃபோன் வாங்க போகிறோம். இந்த ஃபோன் என்ன கம்பெனி, என்ன மெமரி இருக்குது, என்ன லென்ஸ் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்கும், எல்லா விஷயமும் நம்ம பார்த்து இது பண்ணுற மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறோம், அதுக்கான பிளான் போட போகிறோங்கிறப்ப இந்த பிளானை நம்ம எப்படி போடலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி போடணுங்கிறதும் ஒன்று, அது மாதிரி வந்து ராசியாக இருக்கணுங்கிறதும் ஒன்று. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்களில் எந்த முறையில் நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற போல வந்து நம்ம இடம் எவ்வளோ இருக்குது, அந்த இடத்துல எவ்வளோக்கு கட்ட போகிறோம், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறோமா, டியூ பிளாக்ஸாக கட்டுறோமா, இல்லை கீழே சில்ட்டு பார்க்கிங் போட்டு மேலே ஃபஸ்ட்டு செகண்டு கட்டுறோமா, இல்லை வந்து ரெண்டல் பர்பஸோட ஒரு வருமானம் வரக்கூடியதாகவும் நம்ம கட்ட போகிறோமா, அந்த ஏரியா பொறுத்து முடிவு பண்ணணும். மெயின் ரோட்டில் இருக்குது, உங்களுக்கு வீடும் வேணும் அப்படிங்கிறப்ப கமர்ஷியல் கம் ரெசிடென்ஷியல் அப்படி நம்ம போகிறோமா, இல்லை வந்து நம்மள்ட்ட கொஞ்சம் ஃபண்ட் இருக்குது, ரெவன்யூ வரணும், வீடும் இருக்கணுங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு போர்ஷன் பண்ணிவிட்டு மற்றது வந்து வாடகையாக விடுறோமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்துக்கணும். இல்லை நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறப்ப என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும், நம்மளுடைய பட்ஜெட் என்ன, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து எல்லா விஷயத்தையும் கருத்தில் வச்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், நம்ம வீடு அமையக்கூடிய சரௌண்டிங்ஸ், என்வரன்மெண்ட் எல்லாம் பொறுத்து நம்ம என்ன ஊரில் இருக்கிறோம், அந்த இடத்துக்கு என்ன வேல்யூ இருக்குது, இதெல்லாம் பொறுத்து நம்ம அந்த வீடுங்கிறதுல கை வைக்கணும். நம்ம பட்டி ஏதோ ஒன்று எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை கட்டிட்டோம்னா நாளைக்கு மாற்ற முடியாது, அவ்வளோதான். இப்போ மொபைல் ஃபோன் வாங்குகிறோம், மாற்றக்கூடிய ஒன்று, ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ நம்ம வச்சுருப்போம், அதை மாற்றக்கூடிய ஒன்று. ஆனால் வந்து நம்ம வீடுங்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலே அவ்வளோ பெரிய ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அப்போ வந்து ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து நல்லா ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, என்ன செய்யலாம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம், என்ன மாதிரியான பிளான் போடலாம், இது என்ன நம்மளுக்கு பிளான், இந்த பிளானால் என்ன சாதகம் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான பிளான் போடுறது ரொம்ப நல்லதுன்னு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதனால தான் நம்ம இந்த பிளான்ங்கிற ஒரு செக்ஷனை வந்து நம்ம உங்களுக்கு வந்து இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோம். ரெண்டாவது பிளான் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எத்தனை பேர் இருக்கிறோம், நம்மளுக்கு எத்தனை ரூம் வேணும், ஹால் என்ன சைஸ் வேணும், பெட்ரூம் என்ன சைஸ் தேவைப்படுது, வாஸ்துப்படி வரைபடம் போடுறோம். ஆனால் வாஸ்துப்படி போடுறோன்னு சொல்லிட்டு அந்த வரைபடம் வந்து வாஸ்துக்காக இருக்குது, இத்தனை குழி இருக்குது, இத்தனை மனையடி போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ரூம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குட்டி குட்டியாக போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 8க்கு 8 சின்ன சின்னதாக ஒரு மாஸ்டர் பெட்ரூமே இல்லாமல் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு ஒன்று நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று பண்ணோம். அப்போ வந்து அவங்களே வந்து வாஸ்து பிளான்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த அறைகள்லாம் ரொம்ப சின்ன சின்ன அறைகள். நம்ம வந்து சொல்கிறோம் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு இந்த ரூம் சைஸ் வந்து பத்தாது, கொஞ்சம் பெருசு இருக்கலாம்னா, இல்லை இல்லை எங்கள் வாஸ்துக்காரர் சொன்னது தான் நம்ம செய்வோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, கட்டி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வருஷமே ஃபீல் பண்ணுறாங்கல்ல வீடு கன்வீனியன்ட்டாக இல்லை அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அது வந்து ஒரு பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கே ஒரு கன்வீனியன்ட்டாக இல்லை. பெட்ரூம் ஃபுல்லாக பெட்டு கபோர்டு போட்டால் இடம் இல்லை, சுத்தமாக இல்லை. அப்போ வந்து எல்லாருமே ஹாலில் வந்து படுத்துக்கிற மாதிரி, அந்த பெட்ரூம் யூஸ் பண்ண முடியாத மாதிரி போகும்போது திருப்பி இன்னொரு மாடி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது. எதனால் அந்த சூழ்நிலை வருதுன்னா, கீழ் வீடே நம்ம வந்து அந்தளவுக்கு பிளான் பண்ணாமல் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்ம வாஸ்துப்படி பிளான் போடுறோம் அப்படிங்கிறது, வாஸ்துப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து ஒரு காற்றோட்டமாக வெளிச்சமாக நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அந்த வீடு இருக்கணும். அதெல்லாம் வச்சு தான் நம்ம அதுக்கப்புறம் தான் அந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம உள்ளே கொண்டு வரணும். ஒன்லி ஃபார் வாஸ்து அப்படின்னு போனோம்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து யாருக்கிட்ட போடலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபீல்டில் இருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஃபீல்டில் வந்து இவ்வளோ வருஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல அனுபவமிக்க ஒருத்தவங்ககிட்ட, இப்போ நம்மனா நான் மட்டும் கிடையாது, இந்த ஃபீல்டில் வந்து நிறைய பேர் அனுபவமாக இருப்பாங்க. அவங்கள வந்து தேடி அந்த பிளானை யார் நல்லா பண்ணி தராங்க, நம்மளுக்கு ஏற்ற மாதிரியும் யார் பண்ணி தருவாங்க, ஒரு கரெக்ஷன் இருந்தாலும் ஈஸியாக யார் போட்டு தருவாங்க, ஒரே ஒரு பிளான் கொடுத்து இது மட்டும் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லாமல் கரெக்ஷன்ஸ் போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பிளானை யார் போட்டு தருவாங்க, எல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சு இதெல்லாம் எப்படி சரி பண்ணி தருவாங்க அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட போகணும். அதை தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, பிளான் வந்து யார்கிட்ட நம்ம போடுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வீடு நம்ம அமையும். அப்போ வந்து பிளான் போடுறதுக்கே முதல்ல வந்து யாருக்கிட்ட கொடுத்தா இந்த பிளான் நல்லா தெளிவாக வரும் நம்மளுக்கு, அது வந்து நம்மளுக்கு எப்படி வரும், உங்களுக்கு தேவை என்ன, அதெல்லாம் இதில் கிடச்சிருக்குதா. இப்போ ஒரு பிளான் போடுறோம், சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வாஸ்துக்காக சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் இருந்தால் பண்ணிக்கலாம். மொத்தமாக வீடே காம்ப்ரமைஸில் பண்ணணுன்னா கண்டிப்பாக செட் ஆகாது இல்லைங்களா? அப்போ வீடுங்கிறதே நம்ம மனசுக்கு பிடிச்ச வீடு, நம்ம செலவு பண்ண போகிறோம், நம்ம பணம் அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து கவனமாக செய்யணும். அப்போ அதுக்கான பிளானை வந்து ஒரு சரியான நபர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு கட்டுமான அறிவும் இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சும் இருக்கிறவங்களால தான் இதை செய்ய முடியும். கட்டுமான அறிவுங்கிறது படிச்சிருந்தால் மட்டும் பத்தாது, ஃபீல்டில் அனுபவமாக இருந்து அப்போ வந்து நிறைய வீடு கட்டும் போது நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படி தான் ஆரம்பத்தில் ஆரம்பித்த அன்னையை விட இன்றைக்கி வரும்போது பார்த்திங்கன்னா அனுபவங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதுல இந்த விஷயம் இது இப்படி தான், இந்த ஜன்னல் இங்கே வச்சா சரியாக இருக்கும், இந்த ரூமுடைய அளவு இந்த அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு நம்ம இந்த வந்து ஐடியா கொடுக்கும். அந்த மாதிரி ஆள்கிட்ட நீங்கள் வந்து இந்த ட்ராயிங்கை கொடுத்து பண்ணுங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ வந்து வரைபடம் ரொம்ப முக்கியம். வரைபடத்தை வந்து தெளிவாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயத்தையும் இதில் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். சின்ன சின்ன விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும், டைம் எடுத்துக்கணும். இப்போ இன்றைக்கி கொடுத்து சார் எனக்கு காலையிலே வேணும் அப்படின்னு சொல்லாமல் ஒரு வாரம் டைம் கேட்குறாங்களா, ஒரு வாரம் டைமாக நீங்களே முதல்ல முடிவு பண்ணுறதுக்கே டைம் எடுத்துக்கணும். ஒரு வீடு கட்ட போகிறோம், உடனே இன்றைக்கி பேசிட்டு நாளைக்கு காலையிலே உடனே எடுத்தோம் அப்படி பண்ணாமல் அதுக்கான டைம் எடுங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் எல்லாமே கூகுளில் தட்டுனா வருது. அப்போ எது கரெக்டாக இருக்கும், எது வந்து உண்மையாக அது வந்து சொல்கிறது சரியாக இருக்கும், அப்போ எத்தனை பேர் அதை வந்து இது பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி முறையில் கட்ட போகிறோம், உங்களுக்கு தெரியாமல் நிறைய மெத்தட் இருக்கும். அப்போ அதெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக நீங்கள் வந்து அதை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். பிளானிங் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து பிளானை போட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடை ஆரம்பித்து பேஸ்மெண்ட் போட்டுருவாங்க, ஐயோ எனக்கு இது பத்தாது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க. ரூம் செவுரை மாற்றி வைங்க அப்படிம்பாங்க. ஹால் சின்னதாக இருக்குது பெருசாக வேணும், கிச்சன் பெருசாக இருக்குது சின்னதாக வேணும், இந்த ஸ்டோர் ரூமே வேணாம்பாங்க. திடீர்னு எல்லா பிளானும் போட்டுருவோம், ஸ்டோர் ரூமே வேணாம்பாங்க. மெயின் டோரே மாற்றி வேறு இடத்துல வைக்க சொல்லுவாங்க, அப்புறம் உடச்சிட்டு அதை மாத்திர மாதிரி படிக்கட்டு இந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் போட சொல்லுவாங்க. எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் ஒரு வீடு ஆரம்பித்தோமா ஏதாவது சின்ன கரெக்ஷன்ஸ் வரதான் செய்யும். அது மாதிரி இல்லாமல் கரெக்ஷன் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா பிளான் பண்ணி செய்கிறோம், அப்போ கரெக்ஷன் இல்லாமல் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி செய்யும் போது நம்ம வந்து அந்தந்த விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணி வேணும்னாலும் கரெக்ஷன் இல்லாமல் முன்கூட்டியே அதை பிளான் பண்ணி செய்ய முடிஞ்ச விஷயத்த செய்கிறது நல்லது. இருந்தாலும் ஒரு பிளான் அப்படின்னா ப்ராப்பராக இருக்கணும். அந்த பிளான் படி நம்ம எடுத்துகிட்டு போகணும்னா அந்த பிளானை வந்து மாற்றாமல் இருக்கணும். நாளைக்கு வந்து எதுவுமே நம்மளுக்கு இது ஃப்யூச்சர் பிளானையும் கருத்தில் வச்சு தான் நம்ம செய்யணும். இப்போ இன்றைக்கி கட்டுறோம், அடுத்த வருஷமே இந்த வீடு பத்தாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அடுத்த வருஷம் இன்னொரு வீடு கட்ட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு 10 இயர்ஸ் மினிமம் 10 இயர்ஸ்க்காவது நம்ம வந்து அதில் எதுவுமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை போகாமல் பண்ணணும். நான் வந்து சொல்கிறது மினிமம் ஒரு 10 to 20 இயர்ஸாவது அந்த வீடு வந்து அப்கிரேட் பண்ண தேவையில்ல, போதுமானதாக இருக்குது. நான் அப்கிரேட்னு சொல்கிறது என்னென்னா இந்த கலர், வார்ட்ரோப் இந்த மாதிரி விஷயமே கிடையாது. அறைகளுடைய அளவுகள், வீட்டோடைய அளவு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இனிஷியலாக பண்ணுறோம், அடுத்த வருஷமே ரூம் பத்தலைங்கிற மாதிரி இல்லாமல் அதை வந்து ஒரு 10 to 20 இயர்ஸ்க்கு வந்து இது போதும், இது நம்ம கை வைக்க தேவையில்ல, வீடை மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு பிளானை தேர்வு பண்ணுங்கள். அப்போ வந்து கண்டிப்பாக அந்த ஆரம்பம் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு யார்கிட்ட போடலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை மாடியை பொறுத்து நம்ம வந்து சாயில் டெஸ்ட் எடுக்கணுங்கிறத பற்றியும், இந்த விஷயங்கள் ஸ்ட்ரக்சரலுக்கு தேவையான விஷயங்களை பற்றியும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் இருக்கும், ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.